ஹாய்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இட்லிக்கு சட்னி அரைக்க போகிறோம். நிலக்கடலை சட்னி இல்லை வேர்க்கடலை சட்னி, உங்களுக்கு எப்படி சொன்னால் புரியும். வேர்க்கடலை சட்னி, நிலக்கடலை சட்னி, ஏதோ ஒன்று சட்னி அரைக்க போகிறோம் இட்லிக்கு. அதுக்கு என்ன பொருள் எடுத்துருக்குன்னு பார்க்கலாம். நிலக்கடலை, வேர்க்கடலை, உங்களுக்கு புரிகிற மாதிரியும் சொல்கிறேன். இது பச்சை கடலையாக இருக்குது, நம்ம இது வறுக்கணும். அப்புறம் வரமிளகா எடுத்திருக்கேன். கலருக்கு 3 காஷ்மீர் மிளகா, சின்ன சின்னதாக வரமிளகா. ஏன்னா இது ரொம்ப காரமாக இருக்குது, அதனால் இது போதும். கொத்தமல்லி, கருவேப்பிலை வந்து ஒரு கொத்து, சட்னி கம்மி, ஒரு துண்டு புளி, 2 கொத்தமல்லி தழை. ஏன்னா ரொம்ப இருந்தாலும் ஒரு மாதிரி ஒட்டும், அதனால் நம்ம 2 பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி ஒரு துண்டு, புளி இதுலேயே இருக்கட்டும், மறந்து விட்டோம். இப்போ நம்ம வறுத்ததுக்கப்புறம் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து இப்போ நிலக்கடலை நம்ம வறுப்போம். வறுக்கட்டும், நம்ம அதுக்குள்ளே இட்லி ஊற்றலாம். இட்லிக்கு நான் இந்த மாதிரி துணி வச்சுக்கோங்க. இந்த எண்ணெய் தடவை வரதா இருந்தால் நம்ம இந்த மாதிரி துணி, தேங்காய் எண்ணெய் ஊற்றுறவங்க தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம், கடலெண்ணெய் ஊற்றினா வாசனை இருக்கும். வச்சு அதிகம் இட்லி தான் நாங்கள் அடிப்போம். ஆனால் எங்களுக்கு இட்லி தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் இட்லி. இது நான் ரேஷன் அரிசி தாங்க மாவு. இது நல்லா வெள்ளையாக இருக்கும் பாருங்க. இட்லி அரிசி வந்து ஒரே டம்ளர் தான் சேர்ப்போம் எப்போவுமே. நான் நார்மலாக வந்து இட்லி இந்த குண்டரிசி, ரேஷன் அரிசியில் குண்டரிசி போடுறோம் பார்த்தீங்களா? யார் வாங்கினாலும் குண்டரிசி மட்டும் கிடச்சா விட்றாதீங்க, வாங்கிடுங்க. இட்லிக்கு எப்போவுமே நல்லா இருக்கும் அது. சிம்மில் தான் இருக்கும். அதுமாதிரி தோலாடையும் போட்டுக்கலாம், தோல் எடுத்தும் போட்டுக்கலாம். கொஞ்சம் சூடாகட்டும்.
இந்த குளிருக்கு லைட்டாக இங்கே மழை சாரல் அடிச்சிட்ருக்குங்க. உங்கள் ஊரில் மழை இருக்கா என்னன்னு தெரியல. அதுக்கு நல்ல சூடாக இட்லி, வேர்க்கடலை சட்னி சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இந்த வரமிளகாயை வறுத்துடலாம். இது வறுத்தா தான் அந்த வாசனை வருங்க. நல்லா வறுத்த வாசனை, கடலை வறுத்தது, வரமிளகா வறுத்தது. மீதி தேங்காயில் நம்ம வறுக்க வேண்டாம். இது சும்மா சூடு பண்ணி சுட்டு எடுக்கலாம். சுட்டு எடுத்தாலே நல்ல வாசனை இருக்கும். வறுத்தாச்சு. லைட்டாக சுட்டு. இப்போ இது நம்ம கடலை ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். தேங்காய், புளி, இதெல்லாம் உப்பு போட்டுக்கலாம். அரைச்சிடலாம். நம்ம சட்னி நல்லா அரைச்சாச்சு. வேர்க்கடலை சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க அதில். ஆனால் மிளகாயெல்லாம் வறுத்து போடணும், அப்போ தான் அது வாசனையும் டேஸ்ட்டாக இருக்கும். சுட்டு போடலை நல்லா நல்ல வாசனை இருக்கும். நம்ம தாளிக்கலாம். உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு. நம்ம கடலைப்பருப்பு போட்டோன்னே ஆஃப் பண்ணிக்கலாம். அந்த எண்ணெயிலே பொரிஞ்சிடும். இப்போ கறிவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா தாளிச்சாச்சு. நல்லா உப்பு காரம் நீங்கள் போட்டு, நான் உப்பு போட்டிருக்கேன், பத்தலைன்னா நம்ம போட்டுக்கலாம். நீங்கள் அதை மாதிரி போட்டுட்டு உப்பு பத்தலைன்னா போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் காரம் இருக்கணும்.
ரொம்ப காரம் இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு முடியாது. ஓரளவுக்கு காரம் இருக்கணும் வேர்க்கடலை சட்னி. அது மாதிரி புளி போட்டு அரைச்சிட்டோன்னா நாளைக்கும் தாங்கும். அந்த மாதிரி இது வேர்க்கடலை சட்னி தானே, அந்த எண்ணெய்க்கு சீக்கிரம் கெட்டு. அதனால நம்ம புளி போட்டு எப்பவுமே அரைச்சா அது வாசனைக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி ஆயிடுச்சு, இட்லி எடுத்துக்கலாம். பயந்துக்கு போகிறாங்க பாரு. இட்லி சாஃப்டான இட்லி. வேர்க்கடலை சட்னி ஊற்றி ஒரு சைடாக ஊற்றிக்கலாமா? இட்லி மேலேயே ஊற்றி எப்படி இருக்குது தெரியுங்களா? எல்லாம் ஊற்றிக்கலாம், ஆறி போயிடும். நல்ல வேர்க்கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக நீங்களும் வீட்டில் சட்னி, ஈஸியான சட்னி தான், நீங்களும் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். இப்படியே ஒரு துண்டு வச்சு, அதெல்லாம் ஸ்பூனெல்லாம் வேண்டாம். ரெண்டு இட்லி சேர்த்து போயிடும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள் வீட்டில். உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சதுன்னா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். டாட்டா, பை பை. அடுத்த வீடியோவை சந்திக்கலாம். பாய்.